Sri.
ஆமா.
Hello friends, welcome to Nitheesh world. சொல்லு.
ஆரப
ம் welcome to Nitheesh world.
மலக்கச்சு இருப.
Okay, hello friends, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போயிட்டு நான் போயிட்டு என்னுடைய ஜனநாயக கடமையாக இந்த ஓட்டை போட்டுட்டு வந்துட்டேன் வெற்றிகரமாக. என்னுடைய மனப்பூர்வமான விருப்பத்துக்கு இணங்க நான் இதை போட்டுட்டு வந்தாச்சு.
அப்பா அப்பா அப்பா
அப்பாவும் போட்டாச்சு இல்லை. நம்ம நித்திஷ்டிக்கு வேறு போடணுமா?
அண்ணா
அண்ணாவுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய பையனுக்கு, அவனும் போட்டுட்டான். ரொம்ப ஹாப்பி. நம்ம செல்லக்குட்டிக்கு போடணுமா? அதான் கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் நிறைய வருஷம் ஆகட்டும், அப்புறம் போடலாண்டி அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியை சேர்ந்த நிதிஷ் ஃபேமிலியை சேர்ந்த அனுசியா சுரேஷ்குமார் அவங்க வந்து அனு ஆண்டி சொல்ல சொல்லியிருந்தாங்க நம்ம நிதிஷ்டியை. சொல்லுமா, அனு ஆண்டி நல்லா இருக்கீங்களா?
ஆட்டோ ஆட்டி நிக்கலாக்கா இதோ போயிட்டா நீ வாங்க.
சாப்பிட்டீங்களா? வாங்க. ம், வெரி குட். அப்புறமேட்டு நிறைய பேர் அவளுக்கு வந்து இந்த கழுத்தில் வந்து கருப்பு அதிகமாக இருக்குன்னு கேட்டுருந்தீங்க. ஆ, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காட்டுமா கழுத்தை காட்டு. ம், கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பாருங்கள். டெர்மாடெக் போட சொல்லியிருந்தீங்க. அப்படி இருந்தும் வந்து அது அவ்வளோவா கேட்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நான் வந்து வீட்டிலேயே கொஞ்சம் ரெமடிஸ்லாம் பண்ணிட்டு வரேன், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குது. அது வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார் டாக்டர், வெயிட்டை குறைக்கணும்னு. அப்புறம் தான் அன்றைக்கி வந்து நித்திஷ்டிக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் ஒர்க்லாம் பண்ணிட்டு தான் இருக்கா, எழுதுகிற வேலையெல்லாம் இல்லை, அழகாக எழுதிட்டுருக்கா. அதுக்கப்புறம் இந்த வாரம் ஃபுல்லும் அப்படியே எங்களுக்கு போயிடுச்சு. இனி ஊருக்கு போக வேண்டியது இருக்குது, அதுக்கான பயணம்லாம் ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. காட்டுமா? ம், நம்ம நித்திஷ்டியோட கையெழுத்து எப்படி இருக்கு பாருங்க. ம், தெரியுதா நல்லா? ம், சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நல்லா அழகாக எழுத ஆரம்பிச்சிட்டா. இன்னும் எழுதிட்டுருக்கா. எழுத எழுத தான் வந்து அவளுக்கு நல்லா பழகும். அதனால் இப்போ நல்லா எழுத ஆரம்பிச்சிட்டா. வீட்லேயும் சும்மா இருக்கிறதுல நிறைய நேரம் அவளை எழுத வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதே மாதிரி ஸ்பெல்லிங் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ எழுத்தை பார்த்து ஸ்பெல்லிங் படித்து அழகாக லெட்டர்ஸ்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இல்லை. சூப்பராக நம்ம செல்லக்குட்டி வந்துட்டுருக்கா. இனி என்னுடைய ஒர்க்கெலாம் என்னன்னு பார்ப்போம். நம்ம செல்லக்குட்டி படிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம போய் கிச்சனில் நானும் நித்திஷ்டினா என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். அதோட இன்னை விலாக் முடியும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ட்ராவல் இருக்குது, ட்ராவல் விலாக்கில் பார்க்கலாம். ஓகே, ஓகேவா?
ஆ ஓகே.
இன்றைக்கி சமையல் வந்து கோஸ் பொரியல், அதுக்கப்புறமா முள்ளங்கி சாம்பார், அது ரெண்டும் வச்சாச்சு. இன்றைக்கி எல்லாம் காலையிலே சமையல் முடிச்சு, எப்பயுமே இப்போ கொஞ்ச நாளாக காலையிலே சமையல் முடிச்சது. வெயில் தாங்க முடியல, தகிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் கொஞ்சமாக காலிஃப்ளவர் இருந்தது, பையன் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தான். சரி அதை போட்டு காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரி பண்ணியாச்சு. நம்ம செய்கிறது யார் தெரியுமா? நம்ம செல்லக்குட்டி தான். உங்களுக்கே தெரியும், அடிக்கடி ஆயில் ஃபுட்டு சமைச்சிட்டு வந்தோம். இப்போ கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணியாச்சு. செஞ்சால் தானே சாப்பிட சொல்லுது, அதனால் செய்கிறது இல்லை, விட்டாச்சு. அது சுட சுட செய்யும் போதே கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டுறது நானும் நிச்சயஷ்டியும். ஏன்னா செஞ்சு வச்சு சாப்பிட்ற அளவுக்குலாம் பொறுமை கிடையாது. அப்படியே சுட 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 வாயில் போட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டெல்லாம் எப்படின்னு பார்த்துட்டு எங்களுடைய பங்கை நாங்கள் சாப்பிட்ருவோம். இது எத்தனை பேர் செய்வாங்கன்னு தெரியல, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி தான் செஞ்சிகிட்ருக்கோம். எங்கள் பங்கை சாப்பிட்டே முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் மிச்சம் மீதியெல்லாம் அங்கே போவோம். அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு கொஞ்சமாக தான் இருந்தது காலிஃப்ளவர், சரி அது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காயெலாம் வெட்டி வச்சிருந்தது, அதை போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக வேக வச்சு எடுத்து வடித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நிச்சிஷ்டி வந்து அதை என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதை ஒரு பொரியல் மாதிரி அப்படி கையால் போடு.
ஃப
ஜீரகம் மிளகா போடு.
த
ம் மிளகா, ம் க ஜீரகம்.
மகா யகா
ம் இந்த முருங்கைக்காய் போட்டு வேக வச்சு வச்சுருக்கல, இதை போட்டு ஒரு பிரட்டல் மாதிரி.
கமா
ம் அடுத்தது வெங்காயம் போடு. அதுக்கு பேர் என்ன?
மேகலா
வெங்காயம். ம் குட் கேர்ள். போட்டுட்டு கலந்து விடு. ஐய
கவி
தக்காளி போடு. ம் போடு. அது பேர் என்ன?
காக்கப்படி காக்கப்படி
மிளகா பொடி. ம் இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு. ம் மஞ்சள் பொடி. Very good, super, good girl. அடுத்தது மல்லிப்பொடி கொஞ்சம் போடு. இதுதான் மல்லிப்பொடி. ஆ நிறைய எடுத்து போடு, நிறைய போடு. போட்டு இன்னொன்று போடு. ம் இப்போ கலந்து விடு. சூப்பர். உப்பு எடுமா. இல்லை கையால் எடு, கையால் எடு.
இது நல்லா வதங்கணும்.
உப்பு.
அது பேர் என்ன?
உப்பு.
போடு. ம் அடுப்பு சிம்மில் வை. Very good. கலந்து விடு. ம் முருங்கைக்காய் போடு. அதுக்கு பேர் என்னது?
வெண்டைக்காய்.
இல்லைடா, முருங்கைக்காய் சொல்லு.
மிளகி. முறை.
முருங்கைக்காய்.
மிளகாய்.
ம் அப்படியே போடு. ம் ம் நல்லா கலரி விடு. ம் சூப்பராக வந்துச்சுல. ரெடியா? என்னது அது?
மிளகாய்.
Very good. நம்மளுடைய முருங்கைக்காய் பொரியல் ரெடி இல்லை?
ஆ.
சாப்பிட வாங்க சொல்லு.
வருவாங்க, தருவாங்க.
சாப்பிட வாங்க. பாய்.
பாய்.
Thank you for வாட்சிங்.
பாய்.
இதெல்லாம் ஆயின்மெண்ட். செல்லக்குட்டிங்க இந்த புண்ணு புண்ணாக வந்திருக்கா, அதான். பாய்.
பாய்.